இன்னைக்கு வீட்டுல எவ்வளவு வேலை கிடக்கு. இது காணாதுன்னு இந்த மனுஷன் வேற உளுந்த வடைக்கு மாவரைச்சு கொண்டு வாங்காரு. சரி, வீட்டுல போய் மாவு அரைச்சு கொண்டு இந்த மனுஷன்ட்ட கொடுத்துட்டு அங்க வேற போகணும், வீட்டுல சமையல் பண்ணணும். எப்பா இன்னைக்கு பூரா வேலையா இருக்கும் போலயே. நம்ம இப்படியே ஆடி அசைஞ்சு போனோம்னா வேலை நடக்காது. வேகமா போய் வேலையை முடிக்கணும். அங்க வேற போகணுமே.
அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டுமென்று.
எடு விளக்க மாத்த, ஆளையும் மண்டையும் பாரு.
காதலிக்கும் ஆசை இல்லை கண்கள் உன்னை காணும் வரை, கண்ணே நான் காதல் கொண்டேன் உன்னால்.
அடடா, இவன் அடி வாங்காம இந்த இடத்த விட்டு போக மாட்டான் போலயே. எல தீவட்டி தலையா, யாரு நீ? எதுக்கு ஏன் முன்னால வந்து நின்னு பாட்டு பாடிக்கிட்டு இருக்க?
நான் பிளேடு பக்கிரி, எல்லா பொண்ணுங்கிட்டையும் செயின் அடிக்கிறவன், எல்லார்ட்டையும் செயினை மட்டும் தான் திருடி இருக்கேன். உன்னைய பார்த்த உடனே தான் மனசை திருடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆட பேதியில போவா, நீ எல்லாம் விளங்குவியா?
வாராயோ வாராயோ காதல் கொள்ள, பூவோடு பேசாத காற்றே இல்ல. அப்படி போடு, ஒரு அடினாலும் மண்டைய பொளந்துட்டியே.
ஒழுங்க மரியாதைய இடத்த காலி பண்ணிரு.
நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது, தீயை வீசியது என் அன்பே, தீயை வீசியது. எம்மா என் மண்டை.
நானும் போன போகுது போன போகுதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டே போறேன்.
உற்று உற்று. எம்மா பொம்பளை, இப்படி யானை மாதிரி மேல உளுந்து கொல்ல பாக்கியா? தூரப்போம்மா.
அந்த பயம் இருக்கட்டும், என்கிட்ட எல்லாம் வாலாட்டுன்னு வாழை ஒட்ட நறுக்கிட்டு விட்டுருவேன்.
எம்மா உடுமா தாயே, நான் ஓடிருந்தேன்.
இனிமே ஊரு பொம்பளையில எவகிட்டையாவது செயின் அடிக்க வந்த அவ்வளவுதான், அதோட உன் சோழி முடிஞ்சது.
இந்த ஊரு பக்கமே வரமாட்டேன். இந்த ஊரு திசைக்கு கூட தலை வச்சு படுக்க மாட்டேன். முதல்ல என்னை விடு, மேல இருந்து இறங்கு.
எந்திரிச்சு ஓடு. என்னல ஓட சொன்னா உருண்டுகிட்டு இருக்கே?
நீ அடிச்ச அடிக்கு 4 நாளைக்கு எந்திக்க முடியாது. இப்படியே உருண்டு உருண்டு தான் அலையணும்.
என்ன அடி வாங்கினது காணலையா? போற போக்குல என் பையையும் சேர்த்து உருட்டிக்கிட்டு போற. ஒழுங்க மரியாதை வச்சுட்டு போயிரு.
இவ்வளவு அடி அடிச்ச ஒரு பையவாவது தரலாம்ல.
அந்த பையில கழுவாத 4 பாத்திரம் தான் கிடக்கு. இப்ப நான் கடையில இருந்து எடுத்துட்டு வரேன். வேணா கழுவி போட்டு போறியா?
நீயே கழுவிக்கோ தாயே, நான் இடத்த காலி பண்ணுதே.
நல்லா வந்து சேருதானுங்க ஊருக்குள்ள. எவன் எவன் எப்ப வாரானே தெரிய மாட்டேக்கி.
வீர மங்கை செல்வி வாழ்க வாழ்க.
நன்றி தாத்தா, நன்றி நன்றி.
இம்மா நீ ஃபங்க்ஷனுக்கு வரலையா? இங்க சுத்திக்கிட்டு அலையுது.
வரணும் எங்க, அதுக்குள்ள அந்த பேதியில போவோம் வந்துட்டானே. வீட்டுக்கு போய் வடைக்கு மாவரைச்சு கொண்டு கடையில கொடுத்துட்டு அப்படியே வாரேன்.
ஆ சரிம்மா, இன்னும் நேரம் கிடக்குல்ல. நானும் வீட்டுக்கு போய் பட்டை ரெடி பண்ணி கூட்டிட்டு போகணும்.
ஆ சரி பொக்கவாய் தாத்தா, போயிட்டு வாங்க, எனக்கு வேலை கிடக்கு. குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா? குக்கு குக்கு குக்கு. என் குரலோட மச்சான் உங்க குழலோச போட்டி போடுதா? குக்கு குக்கு குக்கு. இலையோடு பூவும் தலையாட்டும் பாரு, இலையோடு பூவும் காயும் தலையாட்டும் பாரு பாரு. குழலோதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா?
என்ன இது, இன்னைக்கு காலங்காத்தாலே ஆரம்பிச்சாச்சு போல. எதுக்கு இப்படி மூஞ்சில சுண்ணாம்பு அடிச்சிட்டு கிடக்கா? மருமோளே, என்ன விசேஷம்? எதுக்கு இன்னைக்கு காலையிலே பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சிட்டே?
எத்தை ஃபங்க்ஷனுக்கு போறேன்.
ஃபங்க்ஷனுக்கா? என்ன ஃபங்க்ஷன் டீ?
உங்களுக்கு தெரியாதா, இன்னைக்கு நம்ம ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் இருக்குல்ல.
அதைத்தான் என்னதுன்னு கேட்கேன்.
எத்தை இன்னைக்கு ராதா மகனுக்கு பிறந்த நாள், வீட்டுக்கு எல்லாரையும் வர சொல்லியிருக்காள்ல.
ஆமா, மறந்தே போயிட்டேனே.
நல்லா மறந்தீங்க போங்க, நேரம் ஆயிட்டு போய் கிளம்புங்க. நானும் கிளம்பிட்டேன் பாருங்க.
3 மணி நேரம் குளிச்சுட்டு 2 மணி நேரம் மூஞ்சில சுண்ணாம்பு அடிக்கிற நீயே கிளம்பிட்ட. நான் இன்னும் கிளம்பாம இருக்கனே. இருந்து 5 நிமிஷத்துல கிளம்பிட்டு வாரேன்.
எத்தே உண்மையை சொல்லுங்க, 5 நிமிஷத்துல கிளம்புதானே, குளிக்காம தானே கிளம்பி வருவீங்க?
குளிச்சுட்டு வந்துருவோம் டி.
கதவை திறந்து உள்ள போய் துண்டை மாட்டிட்டு பைப்பை திறந்து குளிக்க ஆரம்பிக்கிறதுக்கே 5 நிமிஷம் ஆயிரும். பிறகு நீங்க எப்படி 5 நிமிஷத்துல வருவீங்க? பொய் தானே
சொல்லுதவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, 5 நிமிஷத்துல வாரேன்னு. உடனே 5 நிமிஷத்துல வர முடியுமா? ஒரு 10-15 நிமிஷத்துல குளிச்சுட்டு வந்து கிளம்பி வாரேன்.
அப்படி தெளிவா சொல்லிட்டு போங்க. ஒரு 15 நிமிஷத்துல வாரேன், ஒரு 25 நிமிஷத்துல வாரேன்னு சொல்லணும். எதை கேட்டாலும் 5 நிமிஷத்துல வந்துருவேன்.
உன்கிட்ட பேசி எனக்கு மெண்டல் பிடிக்கிறத விட நான் போய் குளிச்சுட்டு கிளம்புறதே மேலு. போயிட்டு வாரேன்.
எத்தே நம்ம அங்கேயே சாப்பிட்டு வந்துருவோம். உங்க பிள்ளைக்கு என்ன செய்ய?
அவனையும் அப்படியே நேராக ஃபங்க்ஷன் வீட்டுக்கு வந்து சாப்பிட சொல்ல வேண்டியதானே?
அவர் வரமாட்டாராம், அவரை கூப்பிடலையாம்.
வீட்டில் 2 ஆளை கூப்பிட்டுருக்கல, அவனை வேற தனியாக கூப்பிடணுமாக்கும்?
என்கிட்டயே சொன்னாங்க, உங்ககிட்ட தானே சொன்னாங்க, அதனால நீங்களே போங்கன்னு சொல்லிட்டாரு.
விளங்காத பயலால இருக்கான். சரி, இப்போ அவனுக்கு சோத்துக்கு என்ன செய்ய?
அவர் வேணா கடையில் ஒரு 50 ரூபா பிரியாணி வாங்கி சாப்பிட்டு கிடட்டும், நம்ம போய் இங்கே சாப்பிட்டு வந்துருவோம்.
பழைய கஞ்சி எதுவும் கிடக்கா?
இல்லையத்தே, அது நேத்தே காலி ஆயிட்டுல.
இருந்தா அவனுக்கு அதை போட்டுடலாம். கஞ்சும் இல்லை, இப்போ என்ன செய்ய? சரி நீ சொன்ன மாதிரி கடையிலே சாப்பிட்டுக்கிடட்டும். ரொம்பலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடு. 50 ரூபா பிரியாணி மட்டும் சாப்பிட சொல்லு.
ஆ சரி தே, சொல்லிருதே.
பேராண்டி எங்கே?
ஏத்தே அவனும் கிளம்பிட்டான். அவன் கிளம்பி அப்பதே போயிட்டான் தே. அங்கே போய் அவங்க வீட்டில் தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கான்.
சரிட்டி, இன்னைக்கு எப்படியும் பிறந்த நாள் ஃபங்க்ஷன்னா பிரியாணி போடுவாள்ல, நல்ல ஒரு புடி பிடிச்சிட்டு வந்துடணும், சரியா?
ஆமாத்தே, அந்த பிரியாணி காண்டி தான் நான் காலையில இருந்து சாப்பிடாம பட்னியா கிடக்கேன். காலையில ஒரு கிளாஸ் காப்பி மட்டும்தான் குடிச்சேன், வேற எதுவுமே சாப்பிடல. பாத்தீங்களா, நல்ல அழகா பிரியாணியை வச்சு இன்னைக்கு வாங்கு வாங்குன்னு வாங்கிடணும்.
நீ சொல்லும் போதே எனக்கு நாக்கில் எச்சி ஊறுதே. சரி இரு, 5 நிமிஷத்துல குளிச்சுட்டு ஓடி வரேன். வந்தோடனே கிளம்பி போயிருவோம். போனோடனே முதல்ல சாப்பிட்றணும்.
சரி சீக்கிரம் போங்க. பூவுக்குள் ஒளிந்திருக்கும் கனி கூட்டம் அதிசயம், வண்ணத்து பூச்சியுடம்பில் ஓவியங்கள் அதிசயம். ஏல காட்டுப்பூச்சி, பிள்ளைக்கு பிறந்த நாளுன்னு வீட்டுக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருக்க, நீ பாட்டுக்கு ஒரு வேலையும் செய்யாம சுத்திக்கிட்டு அலையுது என்னத்துக்கு? ஒழுங்கா போய் எல்லா வேலையும் செய்யி.
ஏம்மா நான் என்ன வேலை செய்யணும்? அதான் ராதா அடுப்பங்கரையில செஞ்சுக்கிட்டு இருக்கால.
அடுப்பாங்கிற வேலையை அவ பாப்பா, இங்க யார் வேலை செய்வா?
இங்க என்ன வேலை இருக்கு? அதான் லைட் எல்லாம் கட்டி வச்சாச்சுல, வேற என்ன செய்யணும்?
கேக்கு வெட்டுறதுக்கு ஒரு மேசை வேணும்ல, உள்ள கடந்து ஒரு மேசையை தூக்கிட்டு வந்து இங்க போடு.
ஏம்மா மேச அடுப்பங்கரையில கிடக்கு, அங்கதான் குக்கரு மிக்சி எல்லாத்தையும் வச்சிருக்கா, அதை எப்படி எடுத்துட்டு வர?
அதுக்குன்னு கேக்க தரையில வச்சா வெட்ட முடியும்? போய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மேசையை தூக்கிட்டு வா.
சரிம்மா எடுத்துட்டு வாரேன்.
ஒரு பொறுப்பு கிடையாது, எல்லாத்தையும் நம்மளையே செய்ய சொல்ல வேண்டியிருக்கு. யோ மனுஷா, எதுக்கு என் மேசையை தூக்கிட்டு இருக்கீரு?
நீ மேசையை தூக்காதேங்க, எங்க அம்மா அங்கிருந்து மேசையை தூக்கிட்டு வாங்க, கேக்கு வெட்டணுமாம்ல.
சரி சரி தூக்கிட்டு போங்க. சரி நம்ம வெளியே போய் பார்த்துட்டு வருவோம்.
ஏம்மா எங்க போற?
எங்கேயும் போகல, வெளியே தான் போறேன்.
ஏம்மா அந்த மேசை எங்க போடன்னு சொல்லிட்டு போ.
என் தலையில போடு. ஒழுங்கா ஒரு மேசையை கூட வைக்க தெரியாதா? அதை கூட நான் தான் சொல்லணுமா?
வச்சுட்டேன், போதுமா?
சரி உள்ள போய் ராதாக்கு எதுவும் உதவி செய்யணுமான்னு கேட்டு செய்யி போ. அவ தனியா கடந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கால, நீ சும்மா அப்படியே அலையாத. போ உள்ள போய் ஏதாவது வேலை செய்யி. நான் வெளியே போய் எல்லாரும் வராங்களான்னு பார்த்துட்டு வரேன்.
ஏம்மா நம்ம ரெண்டு பேரும் வேலையை மாத்திக்கிடுவோமா? நீ போய் ராதாக்கு உதவி செய்யி, நான் போய் வெளியே போய் எல்லாரும் வராங்களான்னு பாக்கேன்.
தூக்கி போட்டு மிதிச்சு போடுவோம் பார்த்துக்கோ. என்னையே வேலை செய்ய வைக்கலான்னு பாக்கியோ?
சரி சரி கோவப்படாத.
போய் அந்த கேக் எடுத்துட்டு வந்து மேசை மேல வை.
ஏம்மா அது ஐஸ் கேக்காம்ல, ராதா சொன்னா வெளியே கொண்டு வந்து வச்சா உருகிருமா, அதனால எல்லாரும் வந்த பிறகு எடுத்து வச்சு அப்படியே வெட்டிடணும்னு சொல்லியிருக்கா.
சரி அப்பனா உள்ள போய் அவளுக்கு காய்கறியெல்லாம் வெட்டி கொடுப்போ.
ஏம்மா என்னம்மா என்னைய போய் காய்கறிலாம் வெட்டி கொடுக்க சொல்லுதே, நான் ஆம்பளை சிங்கம், நான் எப்படி வேலை செய்ய முடியும்?
ஆம்பளை சிங்கம்மா, வெளியே சொன்னா அசிங்கம். ஒழுங்கா போய் காய வெட்டு.
சரி போறேன்.
நமக்குன்னு வந்து வாக்கிதுக பாரு. வெளியே போய் எவ்வளவு வந்திருக்காளான்னு பார்த்து எல்லாரையும் உட்கார சொல்லிட்டு வரணும். என்ன இன்னும் ஒருத்தையும் காணும். வாட்டி லட்சுமி, வா வா பிள்ளைகளா, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா முடியுமாக்கா? ஆமாட்டி நான் நல்லா இருக்கேன், உள்ள வாங்க. எல்லாரும் வந்தாச்சா? இல்லம்மா நீ தான் முதல்ல வந்திருக்க, வா உள்ள வந்து உட்காரு. இருக்கட்டும் முடியுமாக்கா, நான் இங்கனே உட்கார்ந்திருக்கேன். ஏம்மா நாங்க உள்ள போய் சிவாவை பார்க்கட்டுமா? சரி பிள்ளைகளா, உள்ள போய் சேட்டை பண்ணக்கூடாதுன்னு அமைதியா போய் உட்கார்ந்துருங்க.
சேட்டையை தவிர வேற ஒண்ணும் உங்களுக்கு பண்ண தெரியாது. ஒழுங்கா போய் உள்ள அமைதியா உட்காருங்க. சரிம்மா, நாங்க உள்ள போறோம்.
அவன் உள்ளதான் உட்காந்து அவன் ஃப்ரெண்டு கூட விளையாண்டுக்கிட்டு இருக்காமா, போங்க.
ஆ சரி பாட்டி, நாங்க உள்ள போறோம்.
லட்சுமி, நீ உள்ள வந்து ஃபேன் காத்துல இருக்கலாம்ல.
இல்ல முடியுமாக்கா, நான் இங்கனே உட்கார்ந்துருக்கேன். இங்க நல்ல காத்தோட்டமா இருக்கு.
அப்படியா? சரி உட்காந்துரு, நான் போய் உனக்கு காப்பி கொண்டு வரேன்னு.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், இப்போ தான் வீட்டுல இட்லி சாப்பிட்டு வந்தேன். காப்பிலாம் ஒண்ணும் வேண்டாம்.
அப்படியா? சரிம்மா இரி, எனக்குள்ள கொஞ்சம் வேலை இருக்குன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
நான் வேணா எதுவும் வேலை செய்யட்டா?
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, வீட்டுக்கு வந்து விருந்தாலும் வேலை செய்யலாமா? நாங்கள் பார்த்துக்கிட்டோம், நீ உட்காந்துரு.
சரி முனியம்மாக்கா, நான் உட்கார்ந்துருக்கேன், நீங்க போய் வேலையை பாருங்க.
நான் வேலை செய்ய மாட்டேன், ஆனால் எல்லாரையும் வேலை வாங்குவேன்.
பரவாயில்லையே, ராதா முத முதல்ல வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கா. இத மாதிரி அவ செஞ்சதே கிடையாது. இதான் முத தடவை. ரொம்ப சீக்கிரம் வந்துட்டோம் போல, இன்னும் யாருமே வரல. நாம கொஞ்ச நேரம் கழிச்சே வந்திருக்கலாம். இந்த பிள்ளைகள் சொன்ன எங்க கேட்காளுக, கிளம்பிட்டு போகணும் போகணும் போகணும்னு குதிச்சுக்கிட்டு நிக்காளுக. சரின்னு கூட்டு வந்தாச்சு. இங்க வந்து பார்த்தா நான் மட்டும்தான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரி வந்தது வந்துட்டோம், என்ன செய்ய முடியும், எவ்வளவு வருவா. சும்மா உட்காந்துருந்தாலும் குறுக்கெல்லாம் வலிக்கு பாண்டாச்சு. கொஞ்ச நேரம் சேர்ல உட்காந்தாச்சு, கொஞ்ச நேரம் ஏணிப்படியில கூட உட்காந்து பார்த்துட்டேன். என்ன ஒருத்தையும் காணும், குறுக்கெல்லாம் வலிச்சதுதான் மிச்சம். லட்சுமி அக்கா வந்துட்டீங்களா? பாட்டி செல்வி, நல்ல வேளை நீயாவது வந்த. சீக்கிரமே வந்துட்டீங்களாக்கும்? ஆமாட்டி, நான் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு. உள்ள போய் இருக்க வேண்டியதானே, எதுக்கு வெளியே உட்காந்துருக்கீங்க? உள்ள போய் என்னத்த உட்காந்துக்கிட்டு இருக்க, அவங்க எதுவும் வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. வெளியே என்ன காத்தோட்டமா உட்காந்துருக்கலாம்ல, அதான் இங்க உட்காந்துருக்கேன். பிள்ளைகள் உள்ள இருக்காளுக. அப்படியா? என் மவனும் உள்ளதா இருக்கான். அவனும் இவனும் ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, அதனால அவனை விட்டு பிரியவே மாட்டான். எந்நேரம் ஒன்னாவே தான் சுத்துவானுங்க. என்னடி பைய பெருசா இருக்கு, பெரிய கிஃப்ட் கொண்டு வந்திருக்கியோ? பையில கிஃப்ட் எல்லாம் இல்ல லட்சுமி அக்கா, பாத்திரம் வச்சிருக்கேன். எப்படியும் பிறந்த நாள் ஃபங்க்ஷன்னா பிரியாணி தானே போடுவா, சாப்பிட்டுட்டு சும்மா போக முடியுமா? 4 டப்பா வச்சிருக்கேன், உள்ள அள்ளி போட்டு கொண்டு போயிட்டோம்னா அப்புறமா சாப்பிட்டுக்கிடலாம்ல. சாப்பிடுறதெல்லாம் சரிதான், பிறந்த நாள் பையனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வர வேண்டாமா? என்னத்தை போட்டு வாங்கி கொடுக்கன்னு தெரியலக்கா, யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், ஒன்னும் புரிய மாட்டேக்கி. அதனால ஒரு 100 ரூபா துட்டை கையில கொடுத்துட வேண்டியதான். 100 ரூபாய கொடுத்துட்டு நீ உன் மகன் இங்க பிரியாணி தின்னுட்டு 4 டப்பாயில பிரியாணி கொண்டு போறியோ? ஆமா, நான் எந்த கல்யாண வீட்டுக்கு எங்க போனாலும் 100 ரூபாய்க்கு மேல மொய் எழுத மாட்டேன்.
எத்தே, லட்சுமி அக்கா வந்திருப்பாங்கன்னு அப்பதே சொன்னோம்ல, வந்துட்டாங்க பாருங்க.
வாங்க வாங்க, ஒரு வழியா எல்லாரும் வந்துட்டீங்களா?
ஏக்கா ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சாச்சா?
ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிருந்தா நாங்க ஏமா வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்க போறோம்? ஆமாட்டி, இன்னும் ஒன்னும் ஆரம்பிக்கல, உள்ள வேலை நடக்கு. எல்லாரும் உட்காருங்க. அத்தை பாட்டி இந்த சேர்ல உட்காருதீங்களா?
வேண்டாம் டி, நீ எந்திக்க வேண்டாம், நீ உட்காந்துரு. இந்த ஸ்டூல் கிடக்கல, அதுல உட்காந்துக்கிடுதேன்.
பிரியாணி வாசம் ஒன்றும் வரலையே, சாப்பிடுற நேரத்துக்கு கடையில் வாங்குவாங்களோ?
ஆமாட்டி, மொத தடவையா மகனுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடுதல்ல, கடையில வாங்குவான்னு நினைக்கேன். அதான் இன்னும் ஒன்றும் வாசம் வரல.
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் என்ன வந்து வெளியே உட்கார்ந்துருக்கீங்க, உள்ள வர வேண்டியதானே?
இப்பவுமே உள்ள வந்து என்ன செய்ய? ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது வாரோம். இங்கன்னு எல்லாரும் உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்கலாம்ல. சரி சரி, உங்களுக்கு எங்க வசதியா இருக்கோ அங்க உட்கார்ந்து கதை பேசுங்க. எல்லாருக்கும் காப்பி கொண்டு வரட்டா? ஐயோ காப்பி வேண்டாம். என்ன ஒத்த ரோசா, காப்பி வேண்டாங்க? நான் காப்பி நல்லா போடுவேனே, போட்டு தரட்டா? இல்ல டி, வேண்டாம் வேண்டாம். காப்பி குடிச்சா வயிற்று அடைச்சுக்கிடும். எனக்கு காப்பிலாம் ஒன்றும் வேண்டாம். வேற யாருக்காவது காப்பி வேணுமா? மாலை சொன்ன பதில் தான் எங்களுக்கும், வயிற்று அடைச்சுக்கிடும், வேண்டாம். சரி எல்லாரும் உட்காந்துருங்க, நான் வெளியே போய் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுவேன். இவ எங்க போறா?
பிரியாணி ஆர்டர் போட்டிருப்பாங்கல்ல, அதான் டெலிவரிக்காரன் வாரானான்னு பார்க்க போயிருப்பாங்க.
ஓ அப்படி இருக்குமோ? இவ யாருக்கெல்லாம் சொன்னான்னு தெரியலையே. நம்மெல்லாம் வந்துட்டோம், இன்னும் நிறைய ஆளுக்கு வரல. சிம்ரனு செல்லத்தையக்கெல்லாம் வரலையே. வருவாங்க வருவாங்க, எல்லார்ட்டையும் சொல்லியிருப்பா. அப்படியெல்லாம் ஒரு ஆள்கிட்ட சொல்லிட்டு ஒரு ஆள்கிட்ட சொல்லாமலாம் விடமாட்டா.
சிம்ரனுக்கு வேணா ஒரு ஃபோன் அடிச்சு பார்ப்போமா?
கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்களேன், கிளம்பி வர வேண்டாமா?
சரி, ரொம்ப போர் அடிக்குக்கா.
நெட்டச்சி எனக்கும் போர் அடிக்கி, பேசாம பாட்டுக்கு பாட்டு விளையாடுவோமா?
ஆமாக்கா, நல்ல ஐடியா, விளையாடுவோம்.
நீயே ஒரு பாட்டு பாடி ஆரம்பிச்சு விட.
ஆசை ஆசை இப்பொழுது பேராசை இப்பொழுது பிரியாணி திங்க ஆசை இப்பொழுது.
கண்ணால் உன்னை பாப்பேனே, கையாலே எடுப்பேனே, வாயிக்குள்ள போடுவேன் இப்பொழுது. பொரிச்ச கறியும் தயிர் வெங்காயமும் கூட வச்சுக்கிட்டு பிரியாணி தின்னா நல்லா இருக்குமே. அன்பே அன்பே பிரியாணி உன்னை திங்க வந்தேனே.
ஆஹா பிரியாணி, ஆஹா பிரியாணி தின்னு பாரு.
என்ன பங்கஜம் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க? உள்ள போய் உட்காரலையா?
உள்ள ஒரே வேலையா கிடக்கு. வாசல்ல வேற எல்லாவளும் உட்காந்துருக்காளுக. அதனாலதான் இங்கனே உட்காந்துட்டேன். இங்கே நல்ல மரத்தடியில காத்தோட்டமா இருக்கு. வேப்ப மரத்துக்கு அடியில காத்து வாங்கிட்டு இருக்கியாக்கும்? ஆமாட்டி பட்டு, நீயும் உட்காரேன். ஏங்க நம்மளும் இங்கனே உட்கார்ந்திருப்போமா? ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கும் போது உள்ள போவோம்.
நீ உட்கார்ந்துரு பட்டு, நான் போய் மங்கம்மா வந்துட்டாளன்னு பார்த்துட்டு வாரேன்.
ஆ சரிங்க, போய் பார்த்துட்டு வாங்க.
என்ன பங்கஜம் மண்டைக்கு கலர் அடிச்சிட்ட போல?
ஆட போ முருகேசா, நீ வேற கிண்டல் அடிக்காத. மண்டை பூரா வெள்ளையா இருக்கு, பிள்ளைகள் பூரம் பார்த்து பாட்டி பாட்டின்னு கூப்பிடுதுங்க. அதனால தான் மண்டையில கலர் அடிச்சிட்டேன். இப்போ பார்த்தா அத்தைன்னு கூப்பிடுதுங்க.
நான் அதனாலதான் மண்டையில முடியே வைக்கல. முடிய வச்சா தானே கலர் அடிக்கணும் கலர் அடிக்க வேண்டாம்னு ஒரு பிரச்சனை இருக்கும். அதனாலதான் முடியே வைக்காம இருக்கேன்.
முடி நீ ஒன்றும் வைக்காம இல்லை முருகேசா, மண்டையில இருக்கிற முடி பூரம் கொட்டி போய் வழுக்க விழுந்துட்டு இன்னமும் முடியெல்லாம் முளைக்காது, கவலைப்படாத.
நம்மளை கிண்டல் அடிக்காம இவளுகளால இருக்கவே முடியாது.
என்ன இங்க உட்காந்துருக்கீங்க? உள்ள உட்கார இடமே இல்லை. இங்க நல்லா வேப்ப மரத்தடியில காத்தோட்டமா இருக்குல்ல, அதான் உட்காந்துருக்கோம். அப்படியா? அப்ப நாங்களும் பேசாம இங்கேயே உட்காருதோம். மருமோளை நம்மளும் இங்கே உட்காந்துக்கிடுவோமா? கயத்து கட்டில வேப்ப மரத்தடியில் உட்காந்தா சூப்பரா இருக்கும். எத்தே நீங்க இங்க உட்காந்துருங்க தே, நான் போய் உள்ள போய் பார்த்துட்டு வரேன். எப்படியும் மாலாக்கா நெட்டச்சில வந்திருப்பாங்க, அவங்கள போய் பார்த்துட்டு வந்துருதேன். ஆ ஆட்டுமுட்டி போய் பார்த்துட்டு வா. சூர்யா நீயும் இரு என்ன, நான் போயிட்டு வந்துருந்தேன்.
சரி சிம்ரன், காய்ச்சல்ல கிடந்து இப்போ தான் உடம்பு சரியா இருக்கு. அதனால ரொம்ப ஆட்டம் போடாது என்ன, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இரு.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன், நீயும் அத்தையும் இங்க இருங்க, நான் போயிட்டு வந்துருதேன். என்ன கையில மாமியார் ஒரு கிஃப்ட்டு மருமக ஒரு கிஃப்ட்டுன்னு வச்சிருக்கீங்க? ஆமாட்டி, நான் கையில் வச்சிருக்கிற டப்பால சாக்லேட் இருக்கு. சின்ன பிள்ளையில சாக்லேட்னா நல்லா ஆசையா திங்கும்ல, அதனால சாக்லேட்டை டப்பால போட்டு கொண்டு வந்துட்டோம். என் மருமக வச்சிருக்கிறதுல ஒரு விளையாட்டு சாமா இருக்கு. பையனுக்கு பிறந்த நாள்னா விளையாட்டு சாமா தானே வாங்கி கொடுக்கணும்.
நீங்கெல்லாம் gift ஒன்றும் கொடுக்கலையா?
நான் துட்டா கொடுக்க போறேன். ஒரு 200 ரூபாய கவர்ல வச்சு கொண்டு வந்திருக்கேன், அதைத்தான் கொடுக்கணும்.
நாங்க ஒரு வாட்ச் வாங்கிட்டு வந்திருக்கோம். வாட்ச் டப்பா சின்னதா தானே இருக்கு, அதனால பொக்கவாய் தாத்தா பாக்கெட்ல போட்டிருக்காரு. பிறவு எடுத்து கொடுப்போம். சின்ன பையனுக்கு வாட்ச் தான் வாங்க முடிஞ்சது, வேற என்னத்த வாங்கன்னு தெரியல.
பரவாயில்லையேட்டி, ஆளாளுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே.
ஃபங்க்ஷன் எப்ப ஆரம்பிக்க போறாங்களா? ரொம்ப நேரம் ஆகுது, இன்னும் ஆரம்பிச்ச மாதிரியே தெரியல.
பாட்டி, அவங்க மகன் இருக்கான்ல அந்த பையன், இன்னைக்கு பிறந்த நாள்காரன், அவன் மத்தியானம் 12:35க்கு பிறந்தானாம். அந்த நேரத்துக்கு தான் கேக் வெட்டணும்னு சொன்னாங்க.
அட கொடுமையே, 12:35க்கு கேக்க வெட்ட போறாங்களா? அதுக்கா காலையில 9:30க்கெல்லாம் அவசரமா சாப்பிட்டுட்டு ஓடி வந்து உட்கார்ந்துருக்கு.